நாங்கள்லாம் படிச்சுட்டு இருந்தப்போ இன்ஜினியரிங் படிக்கணும், சிவிலு, என்ன மெக்கானிக்கலு, அப்புறம் இந்த ட்ரிபிள் இ, ட்ரிபிள் ஏ ஓஹோமோ, அதே அப்பா புதிய கோர்ஸ் அப்படிமா. அப்புறமா கொஞ்சம் அக்ரி இருக்கும், டாக்டருக்கு படிக்கலாம், இல்லைன்னா ஆடிட்டருக்கு படிக்கலாம். அப்புறம் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பிஏல இருக்கக்கூடிய ரெகுலரு tamil, இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ பார்த்தோம்னா பர்டிகுலராக ஏழாம் பக்கத்துலேருந்து பதிமூணாம் பக்கத்தில் இருக்க ஒரு கண்டென்ட்டுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது. அவ்வளோ தூரம் இன்டீட்டெயில் பண்ணிட்டாங்க. அப்போ தேர்வு செய்து படிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அதுதான் சிக்கலாகவும் இருப்பதாக தோன்றுகிறது. அதிகமான வாய்ப்புகள் இருக்கப்போ கடைசியில் ஹோட்டலில் போயிட்டு மெனுவெல்லாம் பார்த்துட்டு நாற்பது நிமிஷம் அது திரும்பமா இதை திரும்பமா முடிவு பண்ணிட்டு கடைசியில் மசால் தோசை சாப்பிடுவோன்ட்டு ஒரு மசால் தோசை ஆர்டர் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி தான் படிப்பை சூஸ் பண்ணுறது நடந்துட்டு. படிப்பை ஃபேன்சியாக பார்க்குற ஸ்டைலை தயவு செஞ்சு மாற்றுங்க. இந்த சைக்காலஜி, விஷுவல் கம்யூனிகேஷன், அப்புறம் பைலட் ஆகிறேன், இதெல்லாம் பண்ணுங்க. ஆனால் புரிஞ்சு பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணினாலும் ப்ராஸ்பெக்டஸை மட்டும் பார்க்காதீங்க. இப்போ இவ்வளோ வாய்ப்பு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு கல்லூரி நீங்கள் சுற்றி பார்க்கலாம், போய் லேபை பார்க்கலாம், ஃபேக்கல்ட்டியை பார்க்கலாம் அப்படின்னு இந்த கல்லூரிகள், இது மாதிரி நிறைய கல்லூரிகள் அனுமதிக்கிறாங்க. முன்னாலாம் அப்படிலாம் இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, நம்மளா போய் படிக்க வேண்டியதான். முதல் நாள் போயிட்டு சொல்கிறப்ப தான் தெரியும் இந்த கோர்ஸில் எத்தனை மேஜர் இருக்குது, எத்தனை என்னன்னே தெரியாது. But you have an opportunity to understand what kind of a courses are available. காலேஜோட சேர்மனே வந்து பேசுகிறாரு, பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் வந்து பேசுகிறாரு, ப்ரொஃபஸர் சார்னா நீங்கள் சந்திச்சு பேசலாம், ப்ரொஃபஸர்லாம் சந்திச்சு பேசலாம்ல, அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் பண்ணுறாங்க. அப்போ be serious about when you are taking courses. Just ஃபேன்சியாக ஒரு கோர்ஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க, இல்லாட்டி ஈஸியாக ஒரு கோர்ஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஈஸியானது தான் படிக்கணும். எனக்கு ஈஸிங்கிறது என்ன தெரியுமா? எனக்கு எது வருமோ அதுதான் ஈஸி, அவ்வளவுதான். எனக்கு எது வருமோ அதுதான் ஈஸி. என்னை நிறைய நண்பர்கள்லாம் கேட்பாங்க, எப்படா அவ்வளோ நேரம் நிற்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நான் எங்கேயுமே நிற்கவே மாட்டேன். நான்லாம் திருச்சியில் காலேஜில் படித்த காலகட்டத்தில் பஸ்ஸில் நின்றுட்டு போனால் ஏற மாட்டேன், முடியாதுன்றவேன். டேய் பதினஞ்சு நிமிஷம்டா, அதெல்லாம் முடியாது, உட்கார பஸ்ஸில் தான் ஏறுவேன். அங்கேயே நான் நிற்க மாட்டேன், வீட்டிலலாம் நிற்கவே மாட்டேன். எப்போதும் உட்கார்ந்தா இருப்பேன், இல்லை படுத்து கிடப்பேன். அதனால் என்னுடைய தனிப்பட்ட நண்பர்களுக்கு தெரியும், இவன் ஒரு சோம்பேறி பையன், இவன் எப்படி அங்கே நிற்கிறான். ஒரு ஷோ ஆறு மணி நேரம் நடக்கும், ரெண்டு ஷோ பன்னெண்டு மணி நேரம், ஷூட்டிங் மட்டும் பன்னெண்டு மணி நேரம் பண்ணணும். நடுவில் ரெண்டு மணி நேரம் அதுலேயும் ஏதாவது டிஸ்கஷன்ஸு லொட்டு லொசுக்கு நிற்கணும், நின்றுக்கிட்டே இருக்கணும். அவங்களும் பழகி பழகி எனக்கு ஒரு சேர் பண்ணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு போயிடுச்சு. நான் நான் பண்ணுற ஷோனாவே நான் நின்று பண்ணுற ஷோ மாதிரி தான் பண்ணுறேன், எனக்கும் உட்காந்து ஷோவே பண்ண தெரியல, அப்படி ஆகிப்போச்சு. எப்படி இவன் நிற்கிறான், எப்படி இவன் பேசுகிறான், இவன் அவ்வளோ சோம்பேறியாச்சே அப்படின்னு என் நண்பர்கள் என் வீட்டில எல்லாம் பேசுவாங்க. வீட்டிலலாம் போனால் எல்லா சுவிட்சையும் ஆன் பண்ணுவேன், எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணுவேன். எந்த சுவிட்ச் லைட்டு சுவிட்ச், எந்த சுவிட்ச் ஃபேன் சுவிட்ச், எதுக்கு தேவையில்லாம மூளையை போட்டு கசக்கிட்டு எல்லாத்தையும் ஆன் பண்ணுவோம், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுவோம். இவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் எனக்கு அது ஈஸி, ஏன்னா அது எனக்கு பிடிச்சது. நீயானாங்கிறது எனக்கு பிடிச்சது, மக்கள்கிட்ட பேசுறதுங்கிறது எனக்கு பிடிச்சது, கேள்வி என்பது எனக்கு பிடிச்சது, நான் பிடிச்சதை செய்யணும். அதனால தான் எங்கள் அம்மாவெல்லாம் அதான் கேட்கும், ஏன்டா அவ்வளோ நேரம் அங்கே நிற்கிற, பத்து நிமிஷம் அந்த மேலே இருக்க இதை எடுனா ஏன்டா எடுக்க மாட்டேன்? அதெல்லாம் நான் செய்ய முடியாது, ஒரு வேலை பார்க்க மாட்டேன். ஆனால் எனக்கு பிடித்ததை செய்கிற போது அது ஈஸி. நீங்கள் ஈஸின்னு ஒன்று கிடையவே கிடையாது. எனக்கு ஈஸியாக இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம், சரியா? என்னை இப்போ திடீர்னு கூட்டியாந்து, தம்பி நீங்கள் பி மெக்கானிக்கல் படிங்க, நான் உங்களை சேர்த்து விட்றேன்னு இப்போ சார் சொன்னார்னு வச்சுங்களேன், உங்கள் சேர்மனே எனக்கு தெரியும், வா நீ சேரு, உனக்கு தனியாக ஆள் போடுறேன், நான் கும்பிட்டுட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு தெரியாது, எனக்கு பதினாறாம் வாய்ப்பாடு தெரியாது.
சரியா? அப்போ எனக்கு எது ஈஸிங்கிறத நான் தான் தீர்மானிக்கணும். ஸோ முதல்ல உங்களுக்கு எது ஈஸி அப்படின்னா உங்களுக்கு எது வருதோ அதான் ஈஸி. எது வரும், எது உங்களுக்கு இயல்பாகவே மனதுக்குள்ளே பிடித்திருக்கிறதோ அது வரும். That is called natural fitness. Natural ஃபிட்னஸ்னா என்ன? இயல்பாகவே உங்களுக்கு எது வருகிறது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அதுவே தெரியாம தான் நம்மலாம் பன்னெண்டாம் கிளாஸை கிராஸ் பண்ணி வந்துடுறோம். Go and check that what kind of person you are.